வணக்கம் நண்பர்களே, நான் அருண்குமார், பானு ஹோம் கேர் ப்ராடக்ட்லேருந்து பேசுகிறேன். PHENYL COMPOUND பண்ணுறதுக்கு எத்தனையோ ஃபார்முலா இருக்குது. எந்த ஃபார்முலா பெஸ்ட்டு ஃபார்முலா, எந்த ஃபார்முலா வச்சு PHENYL COMPOUND பண்ணோம்னா அந்த ஃபினைல் சொல்யூஷன் லேயர் பிரியாமல் இருக்கும் அப்படின்னு இன்றைக்கி பதிவில் பார்க்கலாங்க. இதுக்கான ஆன்சர் ரொம்ப சிம்பிளுங்க. வெறும் ஃபார்முலாவை மட்டும் வச்சுக்கிட்டு அது எந்த ஃபார்முலாவாக இருந்தாலும் சரி, லேயர் செப்பரேஷன் வராத ஃபினைல் சொல்யூஷன் நம்மளால் பண்ண முடியாது. அந்த ஃபார்முலா அந்த ஃபார்முலா கூட மேட்ச் ஆகக்கூடிய ரா மெட்டீரியல்ஸ் ரெண்டும் இருந்தால் தான் லேயர் செப்பரேஷன் வராத ஃபினைல் காம்பவுண்டோ இல்லை ஃபினைல் சொல்யூஷனோ நம்மளால் பண்ண முடியும். அது ஏங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. ஒரு ஃபினைல் காம்பவுண்ட் ஃபார்முலாவை நம்ம எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். இந்த ஃபார்முலா பார்த்தீங்கன்னா seven hundred M L pine oil, one fifty M L Alfax two hundred, one fifty M L S L E S. இதை வச்சு பண்ணும்போது ஒரு லிட்டர் அளவுக்கு PHENYL COMPOUND கிடைக்கும். அதிலிருந்து டுவெண்ட்டி லிட்டர் அளவுக்கு ஃபினைல் சொல்யூஷன் நம்ம பண்ணலாம். ஆனால் இந்த ஃபார்முலா வச்சு பண்ணும்போது ஃபினைல் சொல்யூஷன் லேயர் பிரியாமல் இருக்குன்னு சொல்லிட்டு எந்த கேரண்டியும் நம்ம கொடுக்க முடியாதுங்க. அதை நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். முதல்ல இந்த ஃபார்முலா எப்படி வந்ததுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நம்மளுக்கு தெரியும் பைன் ஆயில் வந்து ஒரு கிருமி நாசினி. ஸோ பாத்ரூமில் நம்ம கிருமி நாசினியாக பைன் ஆயிலை தான் பயன்படுத்த போகிறோம், பாத்ரூம் டிஸ்இன்ஃபெக்டன்ட். பைன் ஆயில் பொறுத்த வரைக்கும் இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள், சேஃபான மெட்டீரியல். அதுக்கு கொஞ்சம் ஸ்மெல் கூட அரோமா கூட இருக்கும். ஆனால் பைன் ஆயிலை நம்ம கான்சன்ட்ரேஷனாக பயன்படுத்தணுன்ற அவசியம் இல்லை. Thirty two percent concentration pine oil இருந்தால் அதிலிருந்து ஒரு தேர்ட்டி எம்எல் இல்லை தேர்ட்டி ஃபைவ் எம்எல் எடுத்து ஒன் லிட்டர் வாட்டரில் கரைச்சோம்னா அந்த சொல்யூஷன் போதுமான அளவுக்கு கிருமி நாசினியாக இருக்கும். ஆனால் பைன் ஆயில் வாட்டரில் கரையாது. அது கரையணுங்கிறதுக்காக சில எமல்சிஃபையர்ஸ் நம்ம சேர்க்குறோம். ஸோ இந்த ஃபார்முலாவில் ஆல்ஃபாக்ஸும் எஸ்எல்இஎஸும் தாங்க எமல்சிஃபையர்ஸ். சப்போஸ் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பர்ஃப்யூம் போடுற மாதிரி இருந்ததுன்னா அந்த பர்ஃப்யூமும் வாட்டரில் கரையாது. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம எமல்சிஃபையர் சேர்த்துக்கணுங்க. இன்னொரு விஷயம், நாம் யூஸ் படுத்துகிற எமல்சிஃபையர்ஸ் ஒரு சர்ஃபேக்டண்ட்டாக இருந்தால் நல்ல விஷயம். அது நம்மளுக்கு க்ளீனிங் பர்பஸ்க்கும் யூஸ் ஆகும். இப்படி தாங்க ஃபார்முலா டெவலப் பண்ணுறாங்க. இப்போ நம்ம பாயிண்ட்டுக்கு வரலாம். அதாவது ஒரு ஃபார்முலாவை மட்டும் வச்சுக்கிட்டு லேயர் பிரியாமல் ஃபினைல் சொல்யூஷன் பண்ண முடியாதுன்னு சொன்னா இல்லையா, அந்த பாயிண்ட்டுக்கு வரலாங்க. ஃபார்முலா வந்து இப்படி தாங்க இருக்கணும். அதாவது
நம்ம என்ன பைன் ஆயில் கான்சன்ட்ரேஷன் யூஸ் படுத்த போகிறோம், தேர்ட்டி டூ பர்சன்ட்டா, டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட்டா, எயிட்டீன் பர்சன்ட்டா, இல்லை வேறு ஏதாவதா? எவ்வளோ பைன் ஆயில் யூஸ் படுத்த போகிறோம் ஒரு லிட்டர் ஃபினைல் கம்பவுண்ட் பண்ணுறதுக்கு?
என்ன பர்ஃப்யூம் பயன்படுத்த போகிறோம், எவ்வளோ பர்ஃப்யூம் பயன்படுத்த போகிறோம், இதெல்லாம் தெரிஞ்ச பிறகு இதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி எக்ஸாக்டாக எமல்சிஃபையரோட அளவு சேர்க்கணுங்க. அப்படி சேர்க்கும்போது தான் லேயர் செப்பரேஷன் இல்லாத ஸ்டேபிள் எமல்ஷன் ஃபார்ம் ஆகும். எமல்சிஃபையர்ஸ் அதிகமாக இருந்தால் அது பேஸ் செப்பரேஷனாக மாறிடும். எமல்சிஃபையர்ஸ் குறைவாக இருந்தால் மறுபடியும் பைன் ஆயில் மேலே போயிட்டு ஒரு லேயராக பிரிஞ்சிடும். இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த டைலூஷன் ஃபேக்டர். ஃபினைல் காம்பவுண்டை எந்த அளவுக்கு வாட்டரை கூட டைலூட் பண்ண போகிறோம், ஒன் is to டுவெண்ட்டியா இல்லை அதை விட அதிகமாக. ஸோ இதுவும் வந்து ஸ்டேபிள் எமல்ஷனுக்கு ஒரு முக்கியமான காரணங்க.
அதனால் லேயர் செப்பரேஷன் இல்லாத ஃபினைல் சொல்யூஷன் பண்ணணும்னா வெறும் ஃபார்முலா மட்டும் நம்பி இல்லாமல் ஒரு சிஸ்டம் உங்களுக்குன்னு நீங்கள் டெவலப் பண்ணணுங்க. சிஸ்டம் டெவலப் பண்ணிட்டீங்கன்னா எப்போவும் நீங்கள் லேயர் செப்பரேஷன் இல்லாத ஃபினைல் காம்பவுண்ட் பண்ணலாம். இதை இண்டஸ்ட்ரியல் ப்ராசஸில் பண்ணுறவங்க எல்லா ரா மெட்டீரியல்ஸுக்கும் குவாலிட்டி கண்ட்ரோல் டெஸ்ட் சர்டிஃபிகேட் வச்சுருப்பாங்க. அவங்க பேப்பர் பென் கல்குலேட்டர் வச்சு சிம்பிளாக பண்ணிவிடுவாங்க. பட் நாம் அதை ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடில் தான் பண்ணணும். முதல்ல இந்த ஐந்து விஷயங்களை நீங்கள் உறுதிப்படுத்திக்கோங்க. இது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது, உங்கள் சாய்ஸ் தான். ஒன்று, நீங்கள் என்ன கான்சன்ட்ரேஷன் பைன் ஆயில் பயன்படுத்த போகிறீங்க. ரெண்டு, எவ்வளோ பைன் ஆயில் பயன்படுத்த போகிறீங்க ஒரு லிட்டர் ஃபினைல் காம்பவுண்டுக்கு. மூணு, என்ன பர்ஃப்யூம் பயன்படுத்த போகிறீங்க. நாலு, எவ்வளோ பர்ஃப்யூம் பயன்படுத்த போகிறீங்க. அஞ்சு, ஃபினைல் காம்பவுண்ட்லேருந்து ஃபினைல் சொல்யூஷன் பண்ணுறதுக்கு என்ன டைலூஷன் ஃபேக்டர், அதாவது ஒன் is டுவெண்ட்டியா இல்லை அதுக்கு மேலவா. இந்த அஞ்சு விஷயங்களை நீங்கள் முதல்ல ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் திக்கனிங் மெட்டீரியலை இன்க்ளூட் பண்ணல, அது தேவைப்பட்டால் உங்கள் ஆப்ஷனலாக நீங்கள் வச்சுக்கலாம். இந்த அஞ்சு விஷயங்களை உறுதி பண்ண பிறகு உங்கள்கிட்ட இருக்கிற ரா மெட்டீரியல்ஸை பயன்படுத்தி நீங்கள் ஃபாலோ பண்ணுற ஃபார்முலாவை வச்சு ஒரு ட்ரையல் பேட்ச் போட்டு பாருங்கள். அதனோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாருங்கள். குறைஞ்சபட்சம் ஒரு வாரத்துக்காவது லேயர் செப்பரேஷன் இருக்கக்கூடாது. சப்போஸ் ஏதாவது குவாலிட்டி ப்ராப்ளமாக இருந்ததுன்னா நீங்கள் ஃபார்முலாவில் ஆல்ட்ரு பண்ணணும். முதல்லையே அஞ்சு விஷயம் ஃபிக்ஸ் பண்ணோம் இல்லையா, அதை எதுவும் மாற்றம் செய்யக்கூடாது. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம போடுற எமல்சிஃபையர்ஸ், அதாவது ஆல்ஃபாக்ஸ், எஸ்எல்இஎஸ், இது ரெண்டில் வந்து நீங்கள் மாற்றம் செய்ய வேண்டும். கொஞ்சம் அதிகப்படுத்தியோ இல்லை கொஞ்சம் குறைச்சி போட்டோ இன்னும் ட்ரையல் பேட்சஸ் பண்ணி பார்க்கணும். ஸோ நல்ல குவாலிட்டி ப்ராடக்ட் வர வரைக்கும் இந்த ட்ரையல் பேட்சை நீங்கள் திரும்பி திரும்பி பண்ணி பார்க்கணுங்க. எப்போ உங்களுக்கு குவாலிட்டியான லேயர் செப்பரேஷன் இல்லாமல் ஃபினைல் கிடைக்குதோ அப்போ நீங்கள் என்ன ஃபார்முலா யூஸ் படுத்துறீங்க, என்ன மெட்டீரியல்ஸ் யூஸ் படுத்திருக்கீங்க, எவ்வளோ குவான்டிட்டி மெட்டீரியல்ஸ் யூஸ் படுத்துறீங்க, எல்லாமே சேர்ந்தது தாங்க சிஸ்டம். சிஸ்டம் டெவலப் பண்ணுறதுக்கு நிறைய டைம் எடுக்குங்க. ஆனால் ஒரு முறை நீங்கள் சிஸ்டம் டெவலப் பண்ணிட்டீங்கன்னா எப்போ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், ஒன்ஸ் நீங்கள் சிஸ்டம் எஸ்டாப்ளிஷ் பண்ண பிறகு அதில் எந்த சேஞ்சஸும் பண்ணக்கூடாது. அந்த ரா மெட்டீரியல்ஸ் குவான்டிட்டி எவ்வளோ யூஸ் படுத்துனீங்க, என்ன பிராண்ட், என்ன கிரேட், எதையுமே நீங்கள் மாற்றக்கூடாது.